ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் வந்து வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு எந்த விதமான சமூக புரிதலுமே இல்லாத ஒரு ஆள் நாற்பது வயசுக்கு மேலே தான் வந்து நான் ஜேர்னலிஸ்ட் ஆகிறேன். என்னோடய first job, the irony of the whole story is my first job is with the Indian Express. என்னோட எனக்கு முதல் முதல்ல வேலை கொடுத்த பத்திரிகை தான் வந்து நான் gurumoorthi ஆர்டிக்கிள் எழுதும்போது நான் மிகப்பெரிய gurumoorthi யை எந்த அளவுக்கு கிரிட்டிக்கலாக அனலைஸ் பண்ணணும், அதை விட அதிகமாக ராம்நாத் கோயங்காவை பற்றி பேச வேண்டியிருந்தது. ஸோ அதுதான் என்னோடய ஃபஸ்ட் ஐரனியாக நான் பார்க்குறேன். அப்புறம் இந்த கேஏஎஸ் ஃபெலோஷிப் கிடச்சிருந் கிடைக்கலன்னா எனக்கு இந்த கேரவனோட இந்த ஜாப் கிடச்சிருக்குமானா இல்லை. அது கிடைச்சதுமே ஒரு பெரிய ஒரு மேஜிக்குன்னு தான் நான் சொல்லணும். இந்த மேடையை வந்து முழுக்க முழுக்க நன்றி சொல்கிற மேடையாக தான் நான் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது இந்த கேஏஎஸ் ஃபெலோஷிப் நான் வந்து அப்ரூ நான் ஆக்சுவலாக அப்ளை பண்ணதுக்கு காரணமே வந்து தோழர் வாகீதா தான். எனக்கு வந்து நாலு நாள் முன்னாடி தான் எனக்கு தெரியுது அதோட லாஸ்ட் டேட் வருதுன்னு. அந்த நேரத்தில் வந்து எனக்கு ஃப்ரோசன் ஷோல்டர்ஸ் இருந்தது, என்னால் கை தூக்கவே முடியாது. And I had to give a thousand word pitch to the proposal. நான் வந்து அன்றைக்கி எழுந்திருக்கும் போதே இந்த லாஸ்ட் டே தான் நான் இதை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வேறு வேலையில் இருந்தேன். நான் எழுந்திரிக்கவே முடியல, கை தூக்க முடியல. அப்போது நான் இது வேண்டாம், இது விட்டுறலாம், இது இது நமக்கு சரி வராதுன்னு நினச்ச நேரம் தான் வாகீதா வந்து எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ப்ரப்போசல் கொடுக்கும்போது கேஎஸ் இது இது இந்த ஃபெலோஷிப் ப்ரப்போசல் கொடுக்கும்போது ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்கணும். அதில் வாகீதா கொடுத்த லெட்டர் அதுதான் என் லைஃப் வந்து என்னை எனக்கே அடையாளப்படுத்தி காமிச்சது வாகீதான்னு தான் சொல்லணும். அவங்க இன்றைக்கி இல்லாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். அவங்க ஏதோ பர்சனலாக அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய இழப்புங்கிறனால அவங்க வர வர்றதுக்கு இயலலை. அது வாகீதா என்னோட கேஎஸ் ஃபெலோஷிப்புக்கு அவங்களும் ஒரு முக்கியமான காரணம். வினோத், வாகீதா, அப்புறம் என்னோட எடிட்டர் அபய். நான் கேரவனோட என்னோட பயணம் ஆரம்பித்ததே வந்து முதல் முறையாக கோவையில் நடந்த நீலச்சட்டை பேரணிக்காக தான் என்னை முதல் முதல்ல அபய் வந்து என்னை வந்து அப்ரோச் பண்ணார். நான் ஃப்ரீலான்ஸ் பண்ணறதுக்கு ஆரம்பித்த போது எனக்கு அப்போ வந்து கேரவன் பற்றி எந்த எதுவுமே எனக்கு நிஜமாகவே தெரியாது. பட் பெரியாரிய இயக்கங்கள் சேர்ந்து நடத்தின அந்த பேரணி தான் என்னை வந்து இந்த மேடையில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னு இதுக்கு பெரியார் ஒரு ஒரு பெரியாரிஸ்டாக நான் இது ரொம்ப வந்து பெருமையாக நான் நினைக்கிறேன். அபய் இந்த இந்த ஆர்டிக்கல் வந்து எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு. அதுக்கு என்னோட உழைப்பு எவ்வளவு எவ்வளவு பங்களிச்சிருக்கோ அது அபய் வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து உழைச்சிருக்காரு. இது எட்டு மாதத்த உழைப்பு. இது இது வந்து ஒரு ஆர்டிக்கல் ஒரு முப்பது பக்கம் ஆர்டிக்கலாக மட்டும் வரல. நாங்கள் வந்து அதை வந்து டிரான்ஸ்கிரிப்ஷன்லாம் முடிக்கும்போது அறுபத்தஞ்சாயிரம் sixty five thousand words limit எனக்கு எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய ஆர்டிக்கலாக இருந்தது. அதை பதினாறாயிரம் வார்த்தைக்கு சுருக்குனது, அது என் கூட சேர்ந்து முழுக்க முழுக்க ட்ராவல் பண்ணது வந்து அபய் தான்.
அபய் இன்னைக்கு அந்த வேலை செய்யலைன்னா இந்த ஆர்டிக்கல் இவ்வளோ பெரிய அளவில் வந்து ரீச் ஆயிருக்குமான்னு எனக்கு தெரியாது. வினோதும் அபயும் வந்து எனக்கு எனக்கு பண்ண விஷயங்கள் இன்னைக்கு I am recognised as a good journalist. Vinod என்னை என்னை வந்து என்னை என்னை ஃபெலோஷிப் கொடுக்கும்போது என்கிட்ட சொன்ன என்கிட்ட சொ சொன்ன வார்த்தை அதுதான். இரண்டு வருஷ காலத்தில் நீ வந்து இந்தியன் இந்தியாவில் ஒரு முக்கியமான ஜேர்னலிஸ்ட்டாக உருவெடுப்பேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னாரு. நான் முக்கியமான ஜேர்னலிஸ்ட்டாக ஆயிருக்கேனான்னு எனக்கு தெரியாது, ஆனால் gurumoorthi ஆர்டிக்கலுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுற ஒரு நல்ல ஜேர்னலிஸ்ட்டாக நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நல்ல வேலை செய்திருக்கேங்கிறதுக்கு இந்த ஆர்டிக்கல் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நான் அதை அப்படி பார்த்தா அதான் நான் திரும்பவும் சொல்கிறது, gurumoorthi எனக்கு வந்து எந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்காங்கிறது இந்த விஷயத்துல தான் நான் வந்து சொல்லணும். ஆக்சுவலாக gurumoorthi வந்து எனக்கு இன்டர்வியூ கொடுத்ததே எங்கள் ஆஃபீஸில் வந்து எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். ஏன்னா it was long time since Caravan வந்து டைரக்ட் இன்டர்வியூஸ் எடுத்து நாங்கள் ப்ரொஃபைல் பண்ணி ரொம்ப காலம் இருந்தது. அப்போது எனக்கு அவர் முதல் முறையாக வந்து நான் இன்டர்வியூ கேட்கும்போது ஒரு ஒன்றரை மாதம் நாங்கள் சுற்றி சுற்றி வேலை செஞ்சோம். அதாவது அவருக்கு தெரியாமல் வேலை செய்கிறது, அவரை போய் பார்க்குறது, இவரை போய் பார்க்குறது. ஆனால் எங்களுக்கு எங்கே போனாலும் நான் நான் போய் ஒரு ஒரு முட்டு சந்தில் போய் நிற்கிற மாதிரி தான் இருந்தது. Nobody wanted to talk to us about Gurumurthy. நான் சொல்கிறது நோபடிங்கிறது முக்கியமான எதிர்த்தரப்பு பேசின பல பொலிட்டிஷியன்ஸ் உட்பட. என்கிட்ட ஒருத்தர் சொன்னவே செய்தார், I have great respect for that woman, I mean like the men, because he has helped me a lot. இது வந்து எதிர்த்தரப்பு, அதாவது நம்மளாம் எதிர்த்தரப்புன்னு நினச்சிட்டு இருக்கவங்க கூட இந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயந்தான் பேசினாங்க. ஸோ எங்களுக்கு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆச்சு. என்னால் வந்து எனக்கு அந்த அதில் ஒரு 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 லைக் ஒரு ஒரு பேராகிராஃப் எழுதுறதுக்கு கூட எனக்கு வந்து மெட்டீரியலே கிடைக்கல. அப்போது வினோத் வந்து சொன்னார், நீ பேசாமல் இன்டர்வியூ அவர்கிட்ட டைரெக்டாக கேட்டுரு, கொடுத்தாருன்னா நம்ம அதுக்கப்புறமா we can work around it. நான் கேட்கும்போது gurumoorthi வந்து ஒரு நாள் டைம் எடுத்துக்கிட்டார் எனக்கு பதில் சொல்கிறதுக்கு. Maybe he would have done his background research எல்லாம் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஆனால் முதல் முறை என்னை பார்த்ததுக்கப்புறம் ஐந்து முறை அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து அவரை சந்திக்கிறதுக்கு சரின்னு சொன்னார். நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு அது சரியானு தெரியல, ஆனால் என்னோடய புரிதல் எப்படி இருந்ததுன்னா, என்னை பார்த்ததுக்கப்புறம் அதுவும் என்னோடய பேர் வந்து சுஜாதா சிவஞானம்னு, அது கேரவனோட கல்ச்சர், நம்ம ஊரில் அதை பண்ண மாட்டோம், ஆனால் கேரவனோட கல்ச்சர். அவர் வந்து நான் ஒரு பிராமின் பொண்ணுன்னு நினச்சிருப்பாருன்னு எனக்கு ஒரு பெரிய டவுட் இருந்தது. அதுவும் என்னை பார்க்குறதுக்கு வேற கொஞ்சம் நான் பிராமின் மாதிரி இருப்பேன் போல், எல்லாருக்குமே அந்த டவுட் இருந்தது. அப்படி நினச்சி தான் வந்து என்னை அவர் வந்து சரின்னு சொல்லியிருப்பாரோங்கிற டவுட் எனக்கு ரொம்ப காலம் இருந்தது. ஏன்னா இந்த ஆர்டிக்கல் வர்றதுக்கு முன்னாடி அந்த ஃபாலோ அப் கொஷின்ஸ் அனுப்புவோம் நாங்கள்.
அப்போது அவர் பயங்கரமாக கோவிச்சுக்கிட்டார் என்கிட்ட. நான் உன்னை நம்பினேன், உன் முகத்தை பார்த்து நம்பினேன், உன் முகத்தை பார்த்து எனக்கு புரியவே இல்லை, என் முகத்தை பார்த்து நீங்கள் எதுக்கு நம்பணும் அப்படின்னு. அப்புறமா தான் புரிஞ்சுது, அந்த முகத்தில் வந்து வேறு வேறு ஏதோ அவர் வந்து அவங்க ஆளுன்னு நினச்சிருப்பார் போல இருக்குது. எனக்கு இது இது உறுதிப்படுத்த முடியல, பட் ஆனால் என்னோடய ஃபீலிங் அதுதான். இது இந்த ஆர்டிக்கல் வர்றதுக்கு நடுவில் எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அப்போது என்னோடய sources, one of the sources கூட சொன்னார், நிஜமாகவே இது ஆக்சிடெண்ட் தானவா, இல்லை இது வந்து வேறு ஏதாவது விஷயமானு. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து பயம் இருந்தது. பட் ஆனால் நிஜமாவே அது ஒரு ஆக்சிடெண்ட்டு தான். எட்டு மாதம் உழைப்புக்கு அப்புறம் இந்த வந்தது என் வாழ்க்கையை மாற்றிருக்கு. இப்போது நன்றி சொல்லணுன்னா வினோத், அபய், வாகிதா, அப்புறம் ஆதவன் தோழர். என்ன என்னை எவ்வளோ வாட்டி நான் அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருப்பேன்னே எனக்கு தெரியாது. ரொம்ப நெய்வாக கூட நிறைய விஷயங்கள் நான் கேட்டிருக்கேன் அவர்கிட்ட. பொறுமையாக வந்து எனக்கு எனக்கு நிறைய விஷயங்களில் வந்து அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த இந்த புக்கு வெளியிடணும்னு சொல்லும்போது எனக்கு ஆதவன் தோழர் கண்டிப்பாக இருக்கணும்னு நான் நினச்சேன். நான் நன்றி தோழர். என் மேலே ரொம்ப மரியாதை வச்ச ஒரு ஒரு மூத்த எழுத்தாளர். அவருக்கு எப்போவுமே என்னோடய first, I think I was in my early years, நான் வந்து அந்த இளவரசன் ஸ்டோரி பற்றி எழுதுறதுக்காக அவர் போய் பார்த்துருந்தேன். அப்போ தான் ஆணவ படுகொலைகள் பற்றி எழுதுறதுக்காக. இது இந்த மாதிரி என்கரேஜ்மெண்ட்ஸ் தொடர்ந்தது இருந்ததுனால தான் என்னால் எழுத முடிஞ்சது. இது எல்லாரும் வந்து என்ன நான் நல்ல ஜேர்னலிஸ்ட் நல்லா பண்ணுறேன்னு சொல்கிறது ஒரு விதம், அதாவது நம்மளை என்கரேஜ் பண்ணி வந்து நம்மளை வளர வைக்கிறது. ஆனால் எப்போவுமே கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. கிரிட்டிசைஸ் பண்ணி நம்மளை வர வைக்கிற வர மீன் வளர வளர்ச்சிக்கு உதவுறது. அதில் பார்த்தா அத்திஷா தான். எப் என்னோட gurumoorthi ஆர்டிக்கல் வந்தபோது நீ வந்து என்ன அவரை ப்ரைஸ் பண்ணி எழுதியிருக்கேன்னு கேட்டால் மொதல் ஆள். நானே ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டேன், அப்படி தான் தெரியுதோ அப்படின்னு. ஆனால் அது மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட. ஸோ என்னை எப்போவுமே கிரிட்டிஸ் கிரிட்டிக்கலாக வந்து என்னை எவால்வேட் பண்ணி என்னோடய வளர்ச்சிக்கு பெரிய உதவியாக இருக்கிறது அத்திஷா. அப்புறம் பர்ஸ்னலாக நான் சொல்லணுன்னா பல பர்சனல் ப்ராப்ளம்ஸ்லேருந்து நான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது என்னோடய ரெண்டு தம்பிங்க. என் தம்பி நேற்று வர்றதாவே இல்லை, அவன் நேற்று ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல வரல, ஆனால் அவன் இன்றைக்கி ஃப்ளைட் போட்டு வந்தான். எனக்கு அதுலேயே ஒரு பெரிய சந்தோஷம். அது ரமேஷுக்கும் எனக்கு எப்போவுமே வந்து என் கூட இருந்து எனக்கு மென்டலாக சப்போர்ட் பண்ணது என்னோட இன்னொரு தம்பி கார்த்திக். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் பல விஷயங்களை தாண்டி வந்திருக்க மாட்டேன். ஸோ புக்கை பற்றி, அந்த அரசியல் பற்றி, ஆர்எஸ்எஸ் பிஜேபி நமக்கு நடக்கிற விஷயங்களை பற்றி எல்லாரும் பெரியவங்க, ஐ மீன் லைக் ஆல் மற்ற தோழர்கள்லாம் பேசிட்டாங்க.
ஆனால் நான் கண் நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, gurumoorthi நம்ம நாட்டுக்கு கேடு விளைவித்த பல முடிவுகளுக்கு பின்னால் இருந்த ஒரு முக்கியமான ஒரு ஒரு ஆள். அதை வந்து வினோத் பண்ணணும்னு நினச்சது ரொம்ப பெரிய விஷயம். அது ஆர்டிக்கலாக வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழில் பண்ணதுக்கு பேராசிரியர் கோச்சடைக்கும் குமரன் அவர்களுக்கும் தமிழ் புலம் பாலாஜி அவங்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.